தங்கராஜினி ஜட்டி போடாமையே நீ அழகாக தான் இருக்க, வரியா? கண்ணன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள யாருன்னா தரியா? அக்கா சாப்பிட்டீங்களா? சரிதான் சிஸ்டர், இன்னைக்கு ஜூஸ் மட்டும்தான் சிஸ்டர் சாப்பிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வயிறு வலி சிஸ்டர். உங்களுக்கு ஐஸு பிடிக்குமா? ம் பெருசாக குச்சி ஐஸ் வாங்கி அனுப்பட்டுமா? ஹாய் சொல்லுங்க. ஹாய் கனி, வணக்கம். சாப்பிட்டாச்சு. சிக்கந்தர் வாங்க, சாப்பிட்டேன். ஹாய் அக்கா, how are you? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நாகராஜன். என்ன சமையல்? ஒன்றுமே பண்ணல சரிதா சிஸ்டர். இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் வயிறு வலி சிஸ்டர். மேடம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் செந்தில். ஹாய் அக்கா. ஆதி ஹாய் சிஸ்டர், வாங்க. வணக்கம். வணக்கம் ராஜ்மணி. மஞ்சள் sorry super, thank you Karthi. Rolex hi. இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். தேங்க்யூப்பா கோபி. லைக் ஐம்பத்தி நாலு. லைக்கு நிறைய போடுங்க. அனைவரும் லைக்கு போடுங்கள். ஆமாம் சிக்கந்தர், லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. நீ நான் ஸ்ரீபுரம் தங்க கோயில். அப்படியே கோ கோபிகிருஷ்ணன் எல்லாம் நம்ம ஊருக்காரங்க தான். எல்லோ ரோஸ், எல்லோ ரோஸ் இல்லை சிஸ்டர், இது பிளாஸ்டிக் பூ தான். ஐயோ அக்கா, என் நேம் சொல்லு. ஹர்ஷா. ஹாய் ஹர்ஷா. அக்கா நீங்கள் மும்பையா? ஆமாம் மும்பை. அழகு அழகு சூப்பர் செல்லம். அக்கா வணக்கம். வணக்கம் பா சரோ. நான் வேலூர் தான், சத்வாச்சாரி. அப்படியா Karthi, okay. Kali hi Kali. Manoj Velani hi. Good night Manoj. நல்லா இருக்கு முகம். Okay Srinivasan. Hi, I am Thoothukudi. ஓகேப்பா ஓகே. ஹாய் அக்கா, ப்ளீஸ் நேம் ஹர்ஷா சொல்லுங்க அக்கா. ஹர்ஷா ஹாய்.
ஒரு லைக்குக்கு மேலே போட முடியலையா முத்துமணி? ஆமாம். உங்களுக்கு மீசை கரு கருன்னு வளர்ந்து வச்சிருக்கியே, நீ வரியா சேவ் பண்ண? பேடு கமெண்ட் பண்ணாதீங்க. சரிதா அக்கா கனிமாக்கு வெயிட் பண்ணு பண்ணுது பண்ணதுக்கு நன்றி. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கனி மேடம் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? செந்தில் ரேகா தெரியும். ஆமாம், இவருக்கு வேலையே இருக்கிறது. அருள் விக்னேஷ் பெரிய வேலைக்காரனாமே நீ தான். உங்கள் வீட்டில் உங்கள் பொண்டாட்டி சொன்னாங்களே, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுனே இருப்பியாமே, நிஜமாவா? அக்கா ஹாய். மாரி கனி ஹாய். ஏலே வணக்கம்ல, சாப்பிட்டியா? என்ன பண்ணுற சொல்லும்லே. கார்த்தி ஒன்றும் பண்ணலம்லே. மாப்பிள்ள நான் லைக்கு போட்டுட்டு போட்டுட்டு தான் மாப்பிள்ள இருக்கேன். அப்படியா ஜோக்கர்? தெரியல ஜோக்கர், எனக்கு உன் ஐடியே தெரிய மாட்டேங்குது. ம் சரிங்க சிஸ். ஐயோ கண்மணி சிஸ்டர் கமாண்ட் எப்படி தான் இப்போ தான் படிக்கிற மாஸ்டர் நலமா? நல்லா இருக்காங்க சிக்கந்தர். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்களா? இல்லை கமாண்ட் பொறுமையாக படிச்சுன்னு வருவேன். அக்கா மோஜ் ஆப்பில் ஒரு ஐடி கொடுத்தீங்களே, அதில் மெசேஜ் பண்ணலாம்னு பார்த்தேன். மெசேஜ் பண்ணுங்க சிஸ்டர். நன்றி நண்பியே. ஓகே ஓகே முத்து. கண்ணம்மா இல்லை பண்ணா? பன்னு ஜேகே டீயில் தொட்டு துண்ணு.